ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எந்த ஊருக்கு வேலைக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம தேனி தேனி கடுவு கொடுவிலார்பட்டி. அந்த அஜித் தல அஜித் படத்தில் கூட வரும்ல, தே கொடுவிலார்பட்டின்னு சொல்லி, அந்த ஊருக்கு தான் இன்றைக்கி வேலைக்கு வந்திருக்கோம். இது கொஞ்சம் அளவான தோப்பு தான். இது நாங்கள் நேற்று வெட்டின தோப்பு. நேற்றே அப்லோட் பண்ணணும்னு நினச்சேன், நேற்று கொஞ்சம் டைம் கிடைக்கல. மரம் வந்து ஒரு முந்நூறு மரம் போல் தான் வெட்டியிருப்போம். இந்த வீடியோவில் வந்து நாங்கள் மூணு பேருமே வெட்டின வீடியோ இருக்கும். இந்த இதில் அந்த மூணு பேருமே வேலை செஞ்ச வீடியோ இருக்குது. லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள், தெரியும். நாங்கள் மூணு பேருமே அண்ணன் தம்பி தான். மூணு பேர் மட்டும் தான் நம்ம எங்கள் இதில் அப்படி வேலை பார்க்குறோம். எப்படின்னா இந்த இப்போ உங்களுக்கு இந்த இதில் இந்த தோப்பில் மட்டும் கொஞ்சம் விஷ செடி அதிகமாக இருக்கும். அதாவது இந்த தேங்காய் வெட்ட போகிறவங்களுக்கு தெரியும், அந்த தோ அவங்களும் நிறையா தோப்பில் பார்த்துருப்பாங்கள்ல. அந்த விஷப்பூ விஷ செடி என்ன பண்ணும் அப்படின்னா, இப்படி ஃபேன் செட்டு ஃபேண்ட்டு அதெல்லாம் போடாமல் டவுசர் போட்டு வேலை செய்கிறவங்களுக்கு அந்த விஷ செடி படும்போது அது காலில் சின்ன பொக்களம் மாதிரி தான் ஃபஸ்ட்டு வரும். அப்படியே சின்ன பொக்களமாகி நம்ம காலில் தண்ணி பட பட நம்ம குளிக்கும் போது படும். அந்த இதெல்லாம் படும்போது அந்த வர்ற புண்ணு வந்து அந்த சின்ன புண்ணு என்ன ஆகும் அப்படின்னா பெரிய புண்ணாயிரும். அது ஆறுறதுக்கு ரொம்ப லேட்டாகும். லேட் ரொம்ப லேட்டாகும். புண்ணு வந்து அது வந்து பக்கத்து பக்கத்தில் அந்த நீர் வந்து பக்கத்தில் பட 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 அந்த பக்கத்துலேயும் அதுவும் பெரிய புண்ணாகும். அது வந்து ரொம்ப கொடுமை கொடுமையான வலி. அதனால தான் நாங்கள் இந்த தோப்பு வந்து இந்த தோப்புக்காரவங்க மேலே எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து அடிக்கடி இப்போ இந்த களை எடுக்கிற மிஷின் வந்துருக்குல்ல, அதை வச்சு இது பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. அப்படியும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு வேறு மழை ஒரு பத்து நாள் போல் தேனியில் நல்ல மழை, அதில் வேறு வளர்ந்துருச்சு. அவங்ககிட்டயும் எதுவும் சொல்ல முடியல ரொம்ப. ஆனால் இந்த வாட்டி வந்து கொஞ்சம் ஓவரான விஷ செடி. அதனாலேயே நாங்கள் தோப்புக்காரங்களே சொல்லிட்டாங்க, ரொம்ப விஷ பூ பூடாக இருக்குது, நீங்கள் டவுசர் எதுவும் போட்டு வந்துடாதீங்க மணின்ட்டு தோப்புக்காரவங்களே நேற்று வேலைக்கு கூப்பிடும் போதே சொல்லிட்டாங்க. அதனாலேயே மூணு பேருமே பேண்ட்டை போட்டு வேலைக்கு வந்துட்டோம். இது வந்து தோ வேலை செய்கிறவங்களுக்கு தெரியும். அப்படி எதுவும் புதுசாக வேலை பழகுறவங்க, இந்த kalakampu வச்சு பழகுனவங்களோ இல்லை தோ தோப்பு சைடு ஏதாச்சும் வேலைக்கு போகிறவங்களோ அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா என்றைக்குமே இந்த இந்த மாதிரி விஷ செடிக்குள்ளே பேண்ட்டு போடாமல் எதுவும் உள்ளே போகாதீங்க. ஃபஸ்ட்டு நம்ம சேஃப்டி தான் முக்கியம். ஏற்கனவே நம்ம இந்த kalakampu வச்சு வெட்டுறது கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை தான். அதாவது இந்த மேலே காய அடிச்சிடும், ஒரு க காலில் இந்த கீழே தரையில் விழுகும்போது தெரிச்சு ஒரு காய் அடிக்கும். அது எல்லாமே நம்ம சேஃபாக தான் வேலை பார்க்கணும். அப்படியும் நம்மளை மீறியும் அடிக்கும். நிறையா நாள் அடிவெல்லாம் நிறையா வாங்கியிருக்கோம். இருந்தாலும் நம்ம சேஃபாக வேலை செஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம நம்மளோட சேஃப் தான் ஃபஸ்ட்டு முக்கியம். நம்ம உடம்புல நம்ம உடம்ப நம்ம ஃபஸ்ட்டு சேஃப்டியாக பார்த்துக்கணும். வேலை வந்து நம்ம எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாம், பொறுமையாக கூட வேலை செஞ்சாலும் பரவாயில்ல. நம்ம உடம்பு சேஃபாக பா நம்ம சேஃபாக மொதல் வேலையை செஞ்சு சேஃபாக மொதல் வீட்டுக்கு போயிடணும். காசு பணம்லாம் அப்புறம் சம்பாதிச்சுக்கிடலாம். மொதல் கை காலில் நம்ம எப்படி அந்த சின்ன வயசுலேருந்து நம்ம இருக்கிற கை கால் இந்த கடவுள் கொடுத்த அந்த இது மட்டும் சின்ன வயசுலேருந்து எப்படி இருக்குதோ அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்ம பழைய மாதிரி எல்லாமே பண்ண முடியும். அந்த கை காலில் நம்ம ஃபஸ்ட்டு திரும்பி இந்த ஹாஸ்பிட்டலில் போய் கெட்டு போட்டு வைக்கிறது, இந்த ஆப்ரேஷன் பண்ணுறது, அந்த இதுக்கப்புறம்லாம் நம்ம அந்த பிறக்கும்போது அந்த இருக்கிற ஒரு பவரோ ஒரு எனர்ஜியோ அந்த இதில் இருக்காது. ஆனால் அதனால் கை காலில் கை கால் தான் ஃபஸ்ட் நமக்கு முக்கியம். அதனால் சேஃபாக வேலை செஞ்சுக்கிறங்க. புதுசாக பழகுறவங்களா இருந்தாலும் சரி, இந்த வேலையை செய்கிறவங்க இந்த வீடியோ பார்த்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இந்த வேலையை வந்து சேஃபாக பாருங்கள். இது நேற்றே வீடியோ போட்டிருக்கணும், நேற்றே நேற்று வெட்டின தோப்பு இது. சரி, நேற்று கொஞ்சம் டைம் கிடைக்கல, அதனால இந்த இப்போ அப்லோட் பண்ணி இப்போ இன்றைக்கி போடுறேன். சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
ம். ம்.